ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். போன பதிவு ஊதுபத்தி பதிவாக இருக்கட்டும், மற்ற பதிவுகளாக இருக்கட்டும், உங்கள் நேயர்கள் போட்ட கமெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு ஊக்குவிக்கக்கூடிய ஒரு கமெண்ட்டு. அண்டு சில எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஆனவங்க ஃபோன் பண்ணி ஏன் உங்கள் கண் அப்படி இருக்குது அப்படின்னு. அப்போ தான் நான் நினச்சேன், எப்படி என்னுடைய புடவை நகை பார்க்கறது ஒரு பக்கம் இருந்தால் கூட என் கண்ணில் என்ன பிரச்சனைன்னு பார்த்து கால் பண்ணிங்க. உண்மையிலே எனக்கு கொஞ்சம் அந்த கண்ணு ப்ராப்ளமாக இருந்தது, but I'm okay now. And ரொம்ப thanks for your concern and love and affection. இந்த பதிவு வந்து பங்குனி மாதத்தில் எந்தெந்த ராசிகள் எல்லாம் நல்லா இருக்கும், எந்த ராசிகள் வந்து உச்சம் பெற்ற ராசிகள் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கொடுத்துருக்குறாங்க. இப்போ பங்குனி மாதம் பார்த்திங்கன்னா இந்த கிரக சேர்க்கைகளில் ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி சுக்கிரனும் மீன ராசிக்கு போயிடுறாரு. ஸோ ஆல்ரெடி சூரியன், ராகு, புதன் அங்கே இருக்கிறாங்க. சுக்கிரனும் சேர்றாரு. இந்த அமாவாசை டைமில் சந்திரனும் சேர்ந்துருவார். ஸோ மீன ராசியில் பார்த்திங்கன்னா ஐந்து கிரக சேர்க்கை ஏப்ரல் ஏழாம் தேதி எட்டாம் தேதியில் வரக்கூடும். அண்ட் ஆல்ரெடி வந்து அந்த கிரக அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா சனி செவ்வாய் கும்பத்தில் இருக்கிறாங்க, குரு வந்து ரிஷபத்தில் இருப்பார், மேஷத்தில் இருக்கிறாரு, அண்டு கேது வந்து கன்னியில் இருப்பாங்க. ஸோ கிரகங்கள் வந்து எல்லாமா சேர்ந்து கேந்திரத்தில் போயிட்டு ஒரு கார்னரில் மீனராசியில் அமைக்கக்கூடிய ஒன்று இந்த பங்குனி மாதம் வருது. இந்த பங்குனி உத்திரம் இந்த வரக்கூடிய பௌர்ணமியாக இருக்கட்டும் இல்லை அமாவாசையாக இருக்கட்டும், ஒரு கிரகண தோஷ அமைப்பில் தான் கிரகங்கள் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ பன்னெண்டு ராசிக்கும் அப்படின்னு பொதுவாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கஷ்டப்படணும், ஸ்ட்ரகிள் பண்ணணும், மனசளவில் கஷ்டப்படணும், இது எல்லாமே இருக்குது. இதில் எந்த ராசி நேயர்கள் அவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ மேஷ ராசி எடுத்துட்டோம்னா விரயத்தில் வந்து இந்த கிரகங்கள் இருந்தாலும் கூட இப்போ சுக்கிரனும் ஏப்ரல் மாதம் ஒன்றாந்தேதி போயிடுவார். ஸோ செலவுகள் அதிகமாக இருக்கும். நான் இந்த மாதம் என்னால் சேர்க்கவே முடியலையே அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ரிஷபராசிக்காரர்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா லாபத்தில் எல்லாம் இருக்கிறதுனால வியாபாரமாக இருக்கட்டும், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு குடும்பத்தில் சுப செலவாக இருக்கட்டும், இது வந்து ரிஷபராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல காலம் அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசியை வந்து எடுத்துட்டீங்கன்னா பத்தாம் இடத்துல எல்லா கிரக சேர்க்கையும் இருக்கு. ஆனால் லாபத்தில் குரு பகவானும் பாக்கியத்தில் சனி செவ்வாய் இருக்கிறதுனால மிதுன ராசி நேயர்களுக்கு, அதாவது சில பேரெல்லாம் நீ எப்படி வந்துடுற பார்த்துட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மிதுன ராசியில் இருக்கிறவங்க நான் வந்து காமிக்கிறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ மிதுன ராசி நேயர்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ உச்சம் பெற போகும் ராசிகளில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு மி மிதுன ராசியை வந்து நம்ம எடுத்துக்கலாம். கடகம் சிம்மம் ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாவப்பட்ட ராசின்னு சொல்லணும். ஏன்னா கடகத்துக்கும் சரி சிம்மத்துக்கும் சரி சந்திரனும் நல்லா இல்லை, சூரியனும் நல்லா இல்லை. ஸோ இந்த ரெண்டு ராசி நேயர்களில் கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்கணும். இந்த மாதம் யாரெல்லாம் ஐவிஎஃப்ல நான் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க போகிறேன் அப்படின்னா இந்த மாதம் போகாதீங்க. ஏன்னா கிரக கிரகங்களினுடைய சேர்க்கை நல்லா இல்லைங்கும்போது அந்த சிசு நல்லா வளராது. அதனால் வேண்டாம், சித்திரை பிறக்கட்டும், அப்புறம் பார்த்துக்கோங்க. கடகமும் சிம்மமும் ஆன்மீகத்தில் நிறைய உங்களுக்கு ஈடுபாடு நீங்கள் பண்ணி கோவில்கள் போகிறதாக இருக்கட்டும், இல்லை உங்களுடைய குலதெய்வம் பிரார்த்தனை பண்ணுறதா இருக்கட்டும். ஸோ இந்த ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிக அதிகமாக நீங்கள் பண்ணுறது நல்லது கடகம் சிம்மம் ராசிக்காரர்கள். ஸோ குறிப்பாக பௌர்ணமி அமாவாசை இந்த ரெண்டு நாள்லேயும் எத்தனை கோவிலுக்கு முடிஞ்சதோ அரிசி வந்து தானம் பண்ணுங்கள், பசுமாடுகளுக்கு உணவு கொடுங்க, இது எல்லாமே தோஷ நிவர்த்தி ஆகும். அடுத்தது வந்து நம்ம கன்னிராசி எடுத்துக்கலாம். கன்னிராசி எடுத்துக்கிட்டிங்கன்னா பரவாயில்ல. ஆனால் இந்த பௌர்ணமி இந்த பௌர்ணமி வந்து பார்த்திங்கன்னா கிரகண தோஷமாக இருக்கிறதுனால மாரியம்மன் ஆலயங்களில் நீங்கள் வந்து போய் பால் அபிஷேகம் பண்ணலாம். இந்த பௌர்ணமி அப்படின்னு கேட்டிங்கன்னா மூன்று சிறப்பு வாய்ந்தது. இந்த பங்குனி உத்திரம், ஹோலி பண்டிகை அண்ட் பௌர்ணமி திதி. ஸோ சத்யநாராயண பூஜை பண்ணுறவங்க சத்யநாராயண பூஜை பண்ணுவாங்க. பங்குனி உத்திரம் கோவிலுக்கு போகிறவங்க, இது ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதருக்கு ரொம்ப விசேஷம். மட்டையடி சேவை அப்படிங்கிறது அங்கே தான் பிரசித்தி பெற்றது. மட்டையடி சேவை தாயாருக்கு, தாயார் சன்னதியில் நடக்கும். பெருமாளை வந்து தா பெருமாள் வந்து தாயாரை கெஞ்சின்னு போகிறதும், தாயார் வேண்டான்னு கதவை சாத்துறதும். ஸோ இந்த பங்குனி உத்திரம் வந்து ஸ்ரீரங்கம், அப்புறம் முருகன் ஆலயங்கள்லாம் நீங்கள் இந்த கடகம் மற்றும் சிம்மராசிக்காரர்கள் ஸ்ரீரங்கம் போய் அங்கே வேண்டிக்கலாம், இல்லை முருகன் ஆலயங்கள் போகலாம். குன்றின் மேல் இருக்கக்கூடிய குமரன் ஆலயங்கள் வந்து நல்லது. இந்த கன்னிராசி நேயர்களுக்கு வந்து இந்த காம்பினேஷன், இந்த பௌர்ணமி வந்து பார்த்திங்கன்னா கருமாரி அம்மன் ஆலயங்கள் வந்து ரொம்ப விசேஷம். அமாவாசை அதை நான் தனியாக பன்னெண்டு ராசிக்கும் பரிகாரங்கள் சொல்லிடுறேன். அண்ட் அமாவாசைக்கு ஸ்பெஷலாக கன்னிராசி, சிம்மராசி, கடகராசிலாம் ஸ்பெஷலாகவே நீங்கள் தானங்கள் பண்ணணும். அண்டு கர்ப்பிணி பெண்களும் கவனமாக இருக்கணும். துலாம் ராசி துலாம் ராசி எடுத்துட்டிங்கன்னா பரவாயில்ல. ஆனால் இந்த பங்குனி மாதம் வந்து துலாம் ராசிக்காரர்கள் கடன் வாங்காதீங்க. ரொம்ப எனக்கு கஷ்டம், பணம் தேவை, நான் கடன் வாங்கியே ஆகணும் அப்படின்னா கூட துலாம் உங்கள் வீட்டில் நீங்கள் துலாம் ராசியாக இருந்தால் வாங்காதீங்க. ஒரு மிதுன ராசிக்காரர்களை போய் வாங்க சொல்லுங்கள்.
ரிஷபராசிக்காராக இருந்தால் போய் வாங்க சொல்லுங்கள். துலாம் ராசிக்காரர்கள் கடன் வாங்கினால் உங்களால் அடைக்க முடியாது. கடன்காரர்களினுடைய தொல்லை அதிகமாக இருக்கும். இந்த பங்குனி மாதம் பன்னெண்டு ராசியில் யாருக்கு தலைவலி ஜாஸ்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகம், சிம்மம், துலாம். ஏன்னா ஆறாம் இடத்துல சூரியன் ராகு. இந்த சூரியன் அதாவது நமக்கு லாபத்துக்கும் பத்துக்கும் தொழிலுக்கும் லாபத்துக்கும் உடைய கிரகங்கள் வந்து ராகு கேத்துவோட மாட்டிக்கிறா. அதனால் ஒரே மண்டக்குடசலாக இருக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு. விருச்சிகம் விருச்சிகம் வந்து பரவாயில்ல, not bad not good. So நம்ம வந்து மிதுனம், ரிஷபம் இந்த லிஸ்ட்டில் விருச்சிகத்தை சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு மனசுக்கு ஒரு திருப்தியான ஒரு மாதமாக இந்த பங்குனி மாதம் இருக்கும். தனுசு ராசி தனுசு ராசி எப்படின்னு கேட்டிங்கன்னா அஞ்சில் குரு இருக்கிறதுனால மற்ற விஷயங்கள் நமக்கு சரியில்லைன்னா கூட இந்த அஞ்சாம் இடத்துக்கான குரு நம்மளை வந்து நல்லா கொஞ்சம் முன்னுக்கு கொண்டுட்டு வந்துடுவார். ஸோ இந்த இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு யாருனால பிரச்சனை வரும் பார்த்திங்கன்னா கூட பிறந்தவங்களாலையும் சொந்தக்காரங்களாலையும் தான் தலைவலி. சொத்து தகராறு, பூமி தகராறு, இல்லை வீட்டை விற்கணும், இந்த அண்ணன் தம்பிங்களுக்குள்ளே ஏற்கனவே சண்டையெல்லாம் இருந்ததுன்னா கோர்ட்டு கேஸு இது மாதிரிலாம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி பெரிய அளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. ஸோ ரிஷபம், மிதுனம், விருச்சிகம், தனுசு இவங்களுக்கெல்லாம் இந்த பங்குனி வந்து நல்லா இருக்கும். அடுத்தது இதில் ஆட் பண்ணணுன்னா மகர ராசிக்காரர்கள், இவர்களுக்கும் ஒன்றும் பெருசாக எந்த பாதிப்பும் இல்லை. ஸோ நினச்ச காரியம் அவங்களுக்கும் ந நல்லதாகவே நடக்கும். கும்பராசிக்காரர்கள் ஏற்கனவே கஷ்டத்தில் தான் இருக்காங்க. அதனால் புதுசாக கஷ்டத்தை சொல்கிறதுக்கோ பார்க்குறதுக்கோ ஒன்றும் இல்லை. ரெண்டில் குடும்பஸ்தானம், கணவன் மனைவி மற்றும் குழந்தைகள் இதெல்லாம் கும்பராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் நச்சு தான். மீன ராசிக்காரர்கள் கேட்கவே வேண்டாம், ஏற்கனவே ப்ராப்ளத்தில் தான் இருந்துட்டுருக்கோம். இப்போ புதுசாக ஒரு ப்ராப்ளம் அப்படிங்கும்பொழுது அது அவங்களுக்கு பெருசாக தெரியாது. ஸோ உச்சம் தொடும் ராசிகள் இல்லை பிரச்சனையே இல்லாத ராசிகள்னு பார்த்தா ரிஷபம், மிதுனம், விருச்சிகம், தனுசு இந்த நாலு ராசிகளும் வந்து பங்குனி மாதத்தில் இந்த கிரகண தோஷமாக கிரகங்கள் இருந்தாலும் ஓரளவுக்கு சமாளிக்கலாம். ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி மற்றும் எட்டாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா கிரகநிலைகள் அவ்வளோவா நன்னா இல்லை. இந்த பங்குனி மாதம் வரக்கூடிய இந்த அமாவாசை திதி வந்து ஒரு ஒரு மாதிரி ஒரு சூன்ய திதி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி உலகத்திற்கே அது வந்து நன்மையை தராது. கேந்திரத்தில் அதாவது குருவினுடைய வீட்டில் சூரியன், ராகு, புதன், சுக்கிரன், சந்திரன் இது எல்லாம் அஞ்சு கிரகமும் சேர்ந்துருக்கு. சனி செவ்வாயோட சேர்ந்துருக்கு. அப்போ என்ன ஆகும் கேட்டிங்கன்னா ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு மத தலைவர், இது ஹிந்து மதத்தை சேர்ந்து தான் இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அது கிறித்துவ மதமாக இருக்கலாம், வேறு பிற மதங்களாக இருக்கலாம். ஸோ ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய ஒரு குரு மாதிரி இந்த தலைவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது குறைபாடுகள் வருவதற்கு இந்த கிரக நிலைகள் இருக்குது, அது நடக்கும். ஏற்கனவே நாஸ்ட்ரடாமஸோட இதுலேயும் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இதுலேயும் அந்த மாதிரியான ஒரு ப்ரெடிக்ஷன் இருக்குது. ஸோ இந்த காலகட்டம் இந்த ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய இந்த கிரக அமைப்புகள் வந்து பார்த்திங்கன்னா கோவில்களில் ஏதாவது ஒரு இந்த சில நேரத்தில் இந்த தேர் விழறது, இல்லைன்னா கோவிலில் திடீர்னு தீ பிடிக்கிறது, அந்த மாதிரி ஏதாவது அசம்பாவிதங்கள் வந்து நடக்கிறதுக்கும் இந்த அமாவாசை சமயத்தில் வாய்ப்புகள் உண்டு. இப்போ அது மீனராசி நேயர்களுக்கு ஏதாவது பாதிப்பு தரணுமானா ஜென்ரலாக ஏற்கனவே அவங்களுக்கு ஏழரை சனியில் இருக்காங்க, அந்த பாதிப்புகள் இந்த நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து வரும். ஆனால் இப்படி ஒரு கிரக அமைப்பில் இருக்கும் பொழுது உலக அளவில் இருக்கக்கூடிய ஒரு ப்ரெடிக்ஷனில் நம்ம வந்து இதை சொல்லலாம். ஏன்னா இந்த அமாவாசை வந்து அவ்வளோவா நல்லா இல்லை இந்த கிரக சேர்க்கைகள்னு பார்க்கும் பொழுது. குரு வீட்டில் அந்த மாதிரி பாப கிரகங்கள் எல்லாம் சேர்ந்துடுறது. இப்போ சுக்கிரன் அதில் உச்சம் பெற்று இருந்தாலும் கூட அது அப்படியே அடிபட்டு போயிடும். அந்த சுக்கிரனுக்கு பலமே இருக்காது. ராகு வந்து முழுமையான பலத்தோடு இருக்கும். அதுவும் அந்த அமாவாசை அப்படிங்கிறச்சு ராகுவுக்கு தான் பலம் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ மீன ராசியில் இருக்கக்கூடிய கர்ப்பிணிகளாக இருக்கட்டும், கடகராசியாக இருக்கட்டும், சிம்ம ராசியாக இருக்கட்டும், கன்னி ராசியாக இருக்கட்டும், தயவு செஞ்சு இந்த ஏழு எட்டாம் தேதியெல்லாம் அமாவாசை கோயிலுக்கு போகணுன்னெலாம் போகாதீங்க. கம்முன்னு சாப்பிட்டோமா வீட்டில் இருந்தோமான்னு இருங்க. அந்த ரேஸ் நம்ம மேலே பட வேண்டாம். இப்போ நீங்கள் சொல்லலாம் கிரகணம்னு சொல்லவே இல்லைன்னு. கிரகணமாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் கிரகங்கள் வந்து சேர்ந்து இருக்கும் பொழுது பூமிக்கு அந்த தாக்கம் இருக்கும், எங்கே இருந்தாலும் அது இருக்கத்தான் செய்யும். ரெண்டாவது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து பசுமாடுகளுக்கு உணவு கொடுக்கறது ரொம்ப நல்லது, ஒரு பரிகாரமாக. அது யார் வேணாலுமே வந்து செய்யலாம். சரி, இப்போ இந்த ஏழாந்தேதி எட்டாந்தேதி குழந்தை பிறந்துடுச்சு, அதுவும் நேச்சுரல் டெலிவரி, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி குழந்தை பிறந்துட்டால் அந்த ஜாதகம் வந்து பரிகாரங்கள் செய்யணும், பிராயச்சித்தங்கள் பண்ணணும். அது பகவத் சங்கல்பம். ஏழு எட்டு உங்கள் வீட்டில் யாருக்காவது குழந்தை பிறந்தா நீங்கள் சொல்லுங்கள், இல்லைன்னா என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு என் அலுவலகத்தில் வந்து பாருங்கள், அதுக்கு என்ன பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் அப்புறம் பார்த்துட்டு நான் சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக அந்த ஆறு ஏழு எட்டு அந்த மாதிரி கிரக நிலைகள் நல்லா இல்லை. இந்த பங்குனி மாதத்தில் ராசிகளுக்குன்னு பலன்கள் அப்படிங்கிறத விட பன்னிரெண்டு ராசிகளுக்குமே இந்த கிரக அமைப்புகளினுடைய பலன்கள் இது போல தான் இருக்கும். இந்த பங்குனி மாதம் ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகிறது, தானம் பண்ணுறது, பசுமாடு கொடுக்கறது, இல்லைன்னா கோயிலுக்கு அபிஷேகத்துக்கு கொடுக்கறது, இப்படி பண்ணிகிட்டே வாங்க. இதுவே ஒரு பெரிய பிராயச்சித்தமாக அமையும். என்ன நேயர்களே, இந்த பதிவு எல்லாருக்கும் ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.